வணக்கம். நதியா நதியா மொய்து அப்படியே குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி அந்த திரைப்படத்தில் அப்படியே நதியா நடித்து இந்த தலைமுறை வந்து இப்படித்தானே படத்துக்கு உதாரணம் இப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு புரியணும்ல, உங்களுக்கு தெரியணுன்றக்காக இப்படி தான் உதாரணத்தை காமிக்க வேண்டியிருக்கு. ஆனால் அந்த நதியா இப்போ தாய் வேடத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்துக்கிட்டு இருக்கக்கூடிய நதியாவை நீங்கள் பார்த்துட்ருங்க. Who is this Nadhiya அப்படின்னா சும்மா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நதியா மொய்து நதியா மொய்து இருக்காங்களே, இவங்க வந்து ஃபாசில் இயக்கத்தில் நோக்கியத்தா தூரத்து கண்ணும் நட்டு அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் வந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகி. மும்பையில் வந்து இவங்க வீடு இருந்துச்சு. மும்பையில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணை அந்த படத்தினுடைய கதாநாயகியாக செலக்ட் பண்ணி ஃபாசில் மலையாளத்தில் இயக்கி அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. நோக்கியத்தா தூரத்து கண்ணும் நட்டு. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நவோதயா அப்படின்னு சொல்லி நட்சத்திர பட நிறுவனத்தினுடைய தலைவரான அப்பச்சன், நவோதயா அப்பச்சன், அவர் தான் அந்த படத்தை தயாரித்தார். அங்கே சூப்பர் ஹிட்டு. நதியாவை எங்கே பார்த்தாலும் புகழ்ந்தார்கள், பாராட்டினார்கள். ஃபாசில் வந்து பேசப்படக்கூடிய கொண்டாடப்படக்கூடிய இயக்குனராக ஆனார். ஆனால் அதுக்கு முன்னாடி மஞ்சள் விரிஞ்ச பூக்கள்னு ஒரு படம் ஃபாசில் இருக்குன்னு டைரக்ட் பண்ணிட்டார். பண்ணி அதிலே அவருக்கு நல்ல பேர் புகழ்லாம் கிடைச்சிருச்சு. இந்த படத்துலையும் அவருக்கு மிகப்பெரிய மரியாதைக்குரிய பெயர் புகழ் கேரள பட உலகில் கிடைத்தது. அதுக்கு பிறகு அதே திரைப்படத்தை தமிழில் இயக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அதே நிறுவனம் நவோதயா நிறுவனம் அந்த படத்தை தமிழில் தயாரித்தது. ஃபாசில் தான் இயக்குனார். ஃபாசில் இயக்கிய முதல் தமிழ் திரைப்படம். அந்த திரைப்படத்தினுடைய பெயர் பூவே பூச்சூடவா. அந்த திரைப்படத்தில் மலையாளத்தில் நடித்த அந்த நோக்கியத்தா தூரத்து கண்ணும் நட்டுருக்கலாம் அதே திரைப்படம் தான். அதனுடைய ரீமேக் இன் தமிழ். அதில் நதியா அங்கே நடித்த நதியா தமிழ்லையும் நடித்தாங்க. அங்கே நதியா மொய்துன்னு வச்சுருந்தாங்க. இங்கே தமிழில் மொய்துன்ற வேண்டாம்னு அறிமுகம் நதியா அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் நதியா நடிச்சிச்சு. நதியா ந நடித்து அதில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாட்டிய பேரொளி பத்மினி நடித்தாங்க நதியாவினுடைய பாட்டியாக. பாட்டிக்கும் பேத்திக்கும் இடையே இருக்கக்கூடிய அன்பு பாசம், இதுதான் படம். அந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. Silver jubilee. அதில் ஹீரோ கிடையாது, காதல் கிடையாது, ஃபைட் கிடையாது, காமெடி கிடையாது, குத்துப்பாட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இல்லாமல், அதாவது தமிழ்நாட்டில் இப்போ எதெல்லாம் ஒரு படம் ஓடுறதுக்கு வேணுன்ற மாதிரி நம்ம ஆளுங்க சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்களோ அப்படி எந்த விஷயமுமே கிடையாது. ஒரு பாட்டி பேத்தி ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய ஆழமான பாசம், இதை மட்டுமே மையமாக வைத்து ஒரு படத்தை ஃபாசில் என்னைக்கு வரை அப்படி ஒரு படத்தை யாராவது நம்ம தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் இயக்கியிருக்காங்களா? யோசித்து பாருங்கள். அப்போ ஃபாசில் எப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட முயற்சியை தமிழ் திரைப்பட உலகில் செய்திருக்கிறார், அதில் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது ஒன்று. படம் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்தை ஃபஸ்ட்டு டே நான் வந்து சத்தியம் காம்ப்ளெக்ஸில் சுபம் தியேட்டரில் படத்தை பார்த்தேன். படத்தை பார்த்து வந்து வெளியே வந்த உடனே அப்படியே த படத்தை தலையில் வைத்து கொண்டாடினேன் அப்படிங்களேன். என் நண்பர்கள்ட்டெல்லாம் சொன்னேன், இந்த படம் பெரிய சூப்பர் ஹிட் ஆகும், சில்வர் ஜூப்ளி போகும், நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடும் படம் அப்படின்னு. அப்புறம் இரநூறு நாட்கள் கூடி மிகப்பெரிய சாதனை புரிந்தது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த நதியாவை பற்றி இந்த இடத்துல சொல்லிட்டு வர காரணம் என்னென்னா, நதியாவுக்கு எப்படிப்பட்ட வேல்யூ இருந்துச்சுன்னு எங்கே பார்த்தாலும் நதியாவை பற்றி பேசினார்கள். நதியா இப்போ இந்த மாடர்ன் காஸ்டியூம்ஸ்ன்னு நம்ம போடுறோம்ல, சுடிதார், சல்வார் கமீஸ், இந்த மாதிரி மேட்டர்லாம் இருக்குல்ல. நதியா அந்த படத்தில் வந்து இந்த நவீன உடைகள் இப்போ அணிந்து அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு பிறகு தான், அதுக்கு முன்னாடியும் நம்ம கதாநாயகிகள்லாம் போட்டு வந்தாங்க. இப்போ ஸ்ரீதேவியிலேருந்து, ஸ்ரீபிரியாவிலேருந்து, ராதிகாவிலேருந்து, ராதா, அம்பிகா எல்லாருமே போட்டாங்க. ஆனால் நதியா போட்ட பிறகு தான் அது பொருத்தமாக இருந்துச்சு. அவர் சின்ன உடம்பு, அது பெரிய உடம்பு கிடையாதுல்ல, ஒரு சின்ன சராசரியான உடம்பு, சின்ன உடம்பு, ஒரு சிட்டு, இளம் சிட்டுன்றோம்ல, அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு உடல் அமைப்பு நதியா போடும்போது அழகாக இருந்துச்சு. அதனால அது பிறகு பார்த்திங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸுன்றது ரொம்ப பரவலாக தமிழ்நாடு ஃபுல்லாக ரொம்ப ஃபேமஸ் ஆனதுக்கு நதியா கூட ஒரு காரணம். நதியா போட்ட பிறகு நம்முடைய பள்ளிக்கூட சிறுமிகள், கல்லூரியில் படித்த இளம் பெண்கள், இளம் தலைமுறையைச் சேர்ந்த இளம் பெண்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பசங்க, பொம்பளை பசங்க எல்லாருமே சல்வார் கமீஸ் அண்டு சுடிதார் போட ஆரம்பித்தாங்க. எல்லாமே மாடர்ன் ட்ரெஸ்ஸுன்றது ரொம்ப, அது நதியா ட்ரெஸ்ஸுன்னே பேர், அது பேருக்கு நதியா ட்ரெஸ்ஸுன்னு வச்சுட்டாங்க. இதுலேயே இப்போ நதியா ட்ரெஸ்ஸுக்கு கொடுங்க அப்படின்னு கடையில் போய் கேட்குற அளவுக்கு நதியா பேர்லேயே ஆடைகள் வந்து மாடர்ன் ட்ரெஸ் அப்படின்ற பேட்டர்னில் ஒரு ட்ரெண்டு உருவானது. அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. நதியாவை வந்து நம்ம நடிகை மாதிரியே நினைக்கல, நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு. அந்த படத்தை பார்க்காதவங்களே கிடையாது இன்னும் சொல்லப்போனால் அந்த காலகட்டத்தில். நம்ம வீட்டு பொண்ணுங்க அது நதியா, அப்படி ஒரு அன்பு பாசம். நம்ம வீட்டிலேயே அது பிறந்து வளர்ந்தது மாதிரி நதியா மேலே ஒரு நடிகை மாதிரியே நம்ம நினைக்கல நதியாவை. அதுக்கு முன்னாடி நம்ம வேறு யாரையாவது அப்படி நினச்சிருக்கோமான்னு தெரியல. நதியாவை வந்து நம்ம வீட்டு பொண்ணு மாதிரியே நினச்சோம். அந்த நதியாவினோட மிகப்பெரிய வெற்றி அப்படி வச்சுக்கலாம். பிறகு அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. சூப்பர் ஹிட் ஆன பிறகு அதை அந்த விஷயத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நான் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றிய ஒரு படம். படம் பேர் பூக்களை பறிக்காதீர்கள். அந்த படத்தினுடைய இயக்குனர் வி அழகப்பன். அந்த படத்தை ப தயாரித்த பட நிறுவனம் ராஜகாளியம்மன். ராஜகாளியம்மன் பட நிறுவனம் அதான் முதல் படம், ஃபஸ்ட்டு ஃபிலிம். அதில் வந்து எப்படின்னா Alagappan sir, director V Alagappan sir, Durga outdoor யூனிட்ன்ற outdoor unit, சில படங்களில் வந்து அந்த கேமரா, இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வந்து ஷூட்டிங் கொண்டு வருவாங்கள்ல, அந்த படப்பிடிப்பு கருவிகளை கொண்டு வரக்கூடிய நிறுவனம் அந்த துர்கா அவுட்டோர் யூனிட்டு. அதுக்கப்புறம் தரங்கை சண்முகம்னு சொல்லிட்டு பின்னாடி பெரிய பட தயாரிப்பாளர், பின்னாடி என்ன இந்த படத்துலேருந்து பட தயாரிப்பாளர் ஆனார் அப்படிங்க தரங்கை சண்முகம். அவர் வந்து தயாரிப்பு நிர்வாகியாக, ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணவர். இந்த அழகப்பன் சார் டைரக்ட் பண்ண முதல் படம் ஆகாய தாமரைகள்னு சொல்லி சுரேஷ், ரேவதி, சத்யராஜ் ஆக்ட் பண்ண படத்தில் தயாரிப்பு நிர்வாகி அவர், ப்ரொடக்ஷன் மேனேஜர். அவருடைய நண்பர் மோகன் நடராஜன். அவர் வந்து அந்த படத்தில் ஆகாய தாமரைகள் படத்தில் நடிக்க வந்தவர். தரங்கை சண்முகம் அவரை கூப்பிட்டு வந்தார். என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகப்பன் சார்ட்ட சொல்லி அழகப்பன் சார் ஒரு ரோல் கொடுத்தாரு அப்படிங்க. இப்போ டைரக்டர் அழகப்பன் சார் தரங்கை சண்முகம், மோகன் நடராஜன், அந்த துர்கா அப்படின்ட்டு நாலு பேரும் பார்ட்னர்ஸ் ஜாயின் பண்ணி ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேபிட்டல் போட்டு ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தஞ்சாயிரம் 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 நாலு பேரும் இருபத்தஞ்சாயிரம் ரூபா போட்டாங்க, ஒரு லட்ச ரூபா. இதுதான் ராஜகாளியம்மன் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய starting capital one lakh rupee, four people each putting twenty five thousand rupees. இதுதான் ஸ்டார்டிங் கேபிட்டல் அந்த நிறுவனத்தினுடைய இது. சரி, இப்போ வந்து என்னென்னா இந்த படத்தை வந்து எடுக்கிறது அப்படின்னு வந்தாச்சு, பூக்களை பறிக்காதீர்கள் அப்படி வந்த பிறகு இதில் வந்து ஏற்கனவே ஆகாய தாமரைகள் படத்தில் சுரேஷ் நடிச்சிருந்ததுனால இதில் சுரேஷ் பன்னீர் புஷ்பங்கள் சுரேஷ் சுரேஷ் தான் கதாநாயகன் போட்டாச்சு. கதாநாயகி யார் அப்படி வரும்போது பூவே பூச்சூடவா படம் சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு, அரங்கு நிறைந்த காட்சிகளுடன் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அழகப்பன் சார், தரங்கை சண்முகம், மோகன் நடராஜன் எல்லாருமே பிளான் பண்ணாங்கன்னா நதியாவை கதாநாயகியாக போட்டுருவோம். ஏன்னா நதியாவை தமிழ்நாட்டு மக்கள் தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், நதியாவை போட்டுருவாங்க. இப்போ இருக்கும்போது செல்போன் இந்த வசதிகள்லாம் கிடையாது. நதியா வீடு வந்து பாம்பேயில் இருக்குது. இப்போ நதியா வந்து சென்னைக்கு எப்போ வருவாங்க, வந்த பிறகு நம்ம அவங்ககிட்ட கதை கதை சொல்லி நம்ம வந்து அவங்கள கமிட் பண்ணிடுவோன்ற மாதிரி இங்கே மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் நதியா எப்போ சென்னைக்கு வருவாங்க, அவங்கள பார்ப்போம், பேசுவோம், கதை சொல்லுவோம், கமிட் பண்ணுவோம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு பல நிறுவனங்கள் காத்து கிடக்குறாங்க இங்கே நதியாவை கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்வதற்கு. அப்போ இவங்க பிளான் போட்டாங்க, பெரிய பெரிய ஆள்கள்லாம் க டைரக்டர்கள் அந்த தயாரிப்பு நிறுவனம்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு நதியாவுக்காக. அவங்க கூட நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சோம் அப்படின்னா நம்மளோட பெரிய ஆளுகளாக இருக்காங்க, அது அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு முந்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி சாதாரணமாக இப்போ விமானத்தில் போகிறது எங்கே வேணாலும் உலகம் ஃபுல்லாக விமானத்துக்கு அமெரிக்காவுக்கு சாதாரணமாக யார் வேணாலும் பறந்து போயிடுறாங்க, உலகம் எங்கும் போகிறாங்க வர்றாங்க, ஏதோ பஸ்ஸில் ஏற்றி போ போகிறது வர்றது மாதிரி சாதாரண மேட்டர் ஆகி போச்சு. சாதாரணமாக இப்போ துபாயில் போய் கூலி வேலைக்கு போகிறவங்க கூட சாதாரணமாக ஃப்ளைட்டில் போனோம் இப்போ வெயிட் போய் அப்படின்றது ரொம்ப சாதாரண மேட்டர் ஆகி போச்சு இன்றைக்கி. விமானத்தில் செல்வது அப்படின்றது வந்து ஒரு பெரிய பந்தாவான ஒரு விஷயமா ஒன்றும் இல்லை இன்றைக்கி. இது ஒன்று. ஆனால் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படி இல்லை. விமானத்தில் போகிறது அப்படின்னாலே ஒரு காலரை தூக்கி நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் டைரக்டர் அழகப்பன் சாரும் தரங்க சண்முகம் ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி பாம்பே போயிட்டாங்க. பாம்பே போய் நிறைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாதுல்ல, அந்த ஃபோன் நம்பர் அட்ரஸ்லாம் எங்கேயும் கலெக்ட் பண்ணிட்டு போய் நேரடியாக போய் நதியாவை பார்த்து அவங்க அப்பா மொய்து ரெண்டு பேரையும் சந்தித்து பேசி கதையை சொன்னாங்க. அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. இது பண்ணி கதாநாயகியை கமிட் பண்ணாங்க, ஒரு அட்வான்ஸை கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு விஷயம் என்னென்னா, கதை பிடிச்சிருந்துச்சின்னு ஒன்று, அது பிறகு கதாநாயகியை கமிட் பண்ணுறதுக்கு மு பாம்பேக்கே தேடி வந்திருக்காங்களே, மும்பைக்கே தேடி வந்து கதை சொல்லி நம்மளை கமிட் பண்ணியிருக்காங்களே, அது விமானத்தில் வந்து அப்படிங்கும்போது இவங்க மேலே ஒரு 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 மதிப்பு மரியாதை உண்டாச்சு அந்த நிறுவனத்தின் மீது, அந்த இயக்குனர் மேலே. அப்படி இப்போ க கமிட் ஆயிடுச்சா. இப்போ நான் அந்த படத்துக்கு மக்கள் தொடர்பாளர்னு சொன்னேன்ல. அப்போ இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அதுக்கு இயற்கையாகவே அமைஞ்சு டி ராஜேந்தர் அந்த படத்துக்கு இசையமைத்தார். டி ராஜேந்தர் வந்து அதுவரை விட்டுனா அவுட் சைடு பேனர்களுக்கு அவர் இசையமைச்சதே கிடையாது. அவர் படங்கள், அவர் இயக்கக்கூடிய படங்களுக்கு மட்டும்தான் அவர் இசையமைச்சுக்கிட்டு இருந்தார். வேறு இயக்குனர் இயக்கிய படத்துக்கு இசையமைச்சுன்றது டி ராஜேந்தர் அதுவரை பண்ணலை. முதல் முறையாக ஒரு வெளி இயக்குனர் வி அழகப்பன் இயக்கிய திரைப்படத்துக்கு டி ராஜேந்தர் இசையமைப்பாளராக அமர்த்தப்பட்டார், கமிட் ஆனார். இசையமைப்பதற்கு அவர் டி ராஜேந்தர் சம்மதித்தார் அப்படின்றது ஒன்று. இப்போ வந்தாச்சு அந்த படத்துக்கு மக்கள் தொடர்பாளர்னு உடனே என்கிட்ட வந்து அழகப்பன் சார் சொன்னேன், இதை நியூஸை ஃப்ளாஷ் பண்ணி விட்ருங்க சார்னாரு. உடனே நான் வந்து சுரேஷ் நதியா நடிக்கும் பூக்களை பறிக்காதீர்கள், வி அழகப்பன் இயக்கத்தில், இசை டி ராஜேந்தர் அப்படின்னு போட்டு பத்திரிகையெல்லாம் ஃப்ளாஷ் பண்ணிவிட்டேன். நீங்கள்லாம் இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் நம்ம நம்பவே முடியாதுங்க. மீடியா கீடியெல்லாம் நீங்கள் மீடியா பீப்புள் கூட சொல்கிறேன், இந்த ப்ரோக்ராம் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க மீடியா பீப்புள் கூட இருப்பீங்க, ப்ரெஸ் பீப்புளெலாம் கூட இருப்பீங்க, பல ஊடகங்களில் பணியாற்றக்கூடிய ஆட்கள்லாம் கூட, ஜேர்னலிஸ்ட்டு, ரிப்போர்ட்டர்ஸ் அண்ட் தொழில்நுட்ப கலைஞர்கள் இதெல்லாம் கூட கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேன், அன்னைக்கு ப்ரெஸ்ஸினுடைய வேல்யூ என்னன்றது நீங்கள் இதிலிருந்து தெரிஞ்சுக்கங்க. நான் நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணேன், எல்லா நாளிதழ்களில் அந்த செய்தி வந்துச்சு, விளம்பரம் கூட கிடையாது. அப்படி இந்த கால்பக்க விளம்பரம் டிசைன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கிடையாது, வெறும் செய்தி தான் போட்டேன். இது மாதிரி வி அழகப்பன் இயக்கத்தில் சுரேஷ் நதியா நடிக்கும் பூக்களை பறிக்காதீர்கள் அப்படின்னு டி ராஜேந்தர் இசை அப்படின்னு செய்திகளாக போட்டேன். எல்லா பேப்பர்லையும் வந்துச்சு. அந்த படம் ஆல் ஏரியா சோல்டு, அனைத்து ஏரியாக்களும் விற்பனையாகி விட்டன. பூஜை போடுறதுக்கு முன்னாடியே, ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. யோசிச்சு பாருங்க, ஒரு செய்தியை பத்திரிகைகளில் வர வைத்து அனைத்து ஏரியாக்களையும் விற்பனை செய்ய வைக்க முடியுமா? நடந்துச்சே. நடந்துச்சுன்னா செய்தி க மட்டுமே காரணம் இல்லை, நதியா, டி ராஜேந்தர், பிறகு அழகப்பன் சார், ஏற்கனவே இந்த முதல் படம் நல்லா ஓடிச்சு, அது அவர் ஒரு காரணம் அப்படி வச்சுங்களேன். அப்போ டைரக்டர் அழகப்பன் சார் ஒரு காரணம், நதியா ஒரு பெரிய காரணம், டி ராஜேந்தரோட இசைன்றது ஒரு காரணம் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ நதியாவுக்கு என்ன வெளி, இப்போ என்ன சொல்ல போனால் நதியாவுக்கு அது கரெக்டாக எவ்வளோ சம்பளம்ன்றது எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் நதியாவுக்கு இவங்க பேசின சம்பளம் அதுக்கு முன்னாடி தமிழ் பட உலகில் நடித்துக்கிட்டு இருக்க நடித்த நடிகைகள் இருக்காங்கல்ல, இப்போ ஸ்ரீதேவியாக இருக்கட்டும், ஸ்ரீபிரியாவாக இருக்கட்டும், ராதிகாவாக இருக்கட்டும், பின்னாடி வந்து அம்பிகா, ராதா, இப்போ நான் அந்த காலகட்டத்தில் நடிச்சவங்க அம்பிகா, ராதா, பூர்ணிமா ஜெயராமன், இப்போ பூர்ணிமா பாக்யராஜ் இருக்காங்களே அவங்க, இவங்கெல்லாம் கதாநாயகியாக அப்போ ஆக்டிவாக படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகைகள் அப்படி வச்சுங்களேன். அப்போ அந்த காலகட்டத்தில் நம்பர் ஒன், நம்பர் டூ அந்த லெவலில் இருக்கிறவங்க அம்பிகா, ராதா, பூர்ணிமா மூணு பேர் தான். இந்த மூணு பேரும், ஏன்னா அதுக்கு முந்தின செட்டு அவங்க ராதிகா, ஸ்ரீதேவி, ஸ்ரீபிரியா, அதெல்லாம் அதுக்கு முந்தின செட்டு. அதுக்கு அடுத்த செட்டு இந்த மூணு பேரும். இந்த மூணு பேரும் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நதியாவுடைய என்ட்ரி. ஆனால் நதியாவுக்கு பேசப்பட்ட தொகை சம்பளம்னு இருக்குல்ல, அது வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே அந்த மூணு நடிகைகள் நான் சொன்னேன்ல, அவங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய சம்பளத்தை விட மிக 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 அதிகம். அப்போ நம்பர் ஒன் பேமெண்ட் ரெமுனரேஷன் சம்பளம் அப்படின்றதுல தமிழ் திரைப்பட உலகத்தில் அதிகமான சம்பளத்தை வாங்கிய நடிகை Nadhiya. Number one actress in Tamil cine field at that time அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நதியாவுக்கு வந்து எந்த அளவுக்கு வேல்யூ இருந்தால், மதிப்பு இருந்தால், மரியாதை இருந்தால் அந்த தொகையை அந்த தயாரிப்பாளர்களும் இயக்குனரும் தர சம்மதித்திருப்பார்கள் அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அப்படின்னு நதியாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு வேல்யூ இருந்துச்சு. அந்த படம் ஆல் ஏரியா சோல்டு அப்படி வச்சுங்க. மிகப்பெரிய மதிப்பு மரியாதை உண்டானது. அதுபோல் பூக்களை பறிக்காதீர்கள் திரைப்படம் முழுக்க முழுக்க ஊட்டி கொடைக்கானலில் படமாக்கப்பட்டது. நான் கொடைக்கானல் ஊட்டிக்கெல்லாம் போனேன். அந்த படப்பிடிப்பு நடக்கக்கூடிய இடங்களுக்கு, படப்பிடிப்பு நடக்கக்கூடிய நேரங்களில் போய் அப்படியே நதியாட்டெல்லாம் போய் பேசிக்கிட்டு இருப்பேன். நதியா அவங்க அப்பா கூட பேசிக்கிட்டு இருப்பேன். எனக்கு நதியாவை அப்போவே அவங்க மேலே மிகப்பெரிய மதிப்பு மரியாதை உண்டு நதியா மீது. நதியாவின் தந்தை வந்து வந்து ரொம்ப அருமையான மதிப்பிற்குரிய மனிதர் மொய்து அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட பிறகு அப்படி திரைக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அப்படின்னா நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க. அந்த படம் திரைக்கு வரும்போது அந்த படத்துக்கு கூட ரிலீஸ் ஆன இன்னொரு படம் கமலஹாசனுடைய விக்ரம், விக்ரம் ஒன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். விக்ரம் படம் கமலஹாசன் நடித்தார்ல, கமல் நடித்து டிம்பிள் கபாடியெல்லாம் ஆக்ட் பண்ணாங்கல்ல, அந்த திரைப்படம் தான் விக்ரம் திரைப்படம் அன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. ராஜசேகர் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திர இயக்குனர், மலையூர் மம்பட்டியான்லாம் பண்ணார்ல, அந்த ராஜசேகர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். அந்த படம் கமலஹாசன் படம் எவ்வளோ பெரிய படம், சுஜாதா கதைவசனம், சயின்டிஃபிக் மூவி, சயின்ஸ் ஃபிக்ஷன், சயின்ஸை மையமாக வச்சு அறிவியலை பின்புலமாக வைத்து உருவாக்கப்பட்ட படம், ராக்கெட் இந்த மாதிரி மேட்டர்லாம் வச்சுட்டு உருவாக்கப்பட்ட படம், மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கிய திரைப்படம். குமுதத்தில் அது திரைக்கதையே வந்துக்கிட்டு இருந்துச்சு அண்டர் ப்ரொடக்ஷன்லேயே. மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் விக்ரம். அது கூட ஒரு சாதாரண படம். பூக்களை பறிக்காதீர்கள் எனக்கு சுரேஷ் நதியா, கமலஹாசன் எங்கே, சுரேஷ் நதியா எங்கே? யோசிச்சு பாருங்க. அவர் வந்து ரஜினிகாந்த் கமலஹாசன் வச்சு படத்தை பண்ணிக்கிட்டு இருக்க, ராஜசேகர் எங்கே, வி அழகப்பன் எங்கே? யோசிச்சு பாருங்க. அது கமலஹாசனுடைய சொந்த படம். இது நாலு பேர் ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேபிட்டல் போட்டு ஆரம்பித்த ஒரு சிறிய பட நிறுவனம் ராஜகாளியம்மன். ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, விக்ரம் படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, பரவாயில்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சே தவிர பெரிய வெற்றி படம் கிடையாது. பரவாயில்லைங்க, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே, பரவாயில்லாமல் இருக்குது, ஓரளவு பார்க்கலாம், ஆனால் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே படத்தை, பரவாயில்லாமல் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படி பூக்களை பறிக்காதீர்கள் நூறு நாள் ஓடிச்சு, ஹண்ட்ரட் டேஸ் அப்படியே ஓடி எங்கே பார்த்தாலும் பூக்களை பறிக்காதீர்கள் படத்தை பற்றி பேசினார்கள், நதியாவை பற்றி பேசினாங்க. அப்படி எப்படிப்பட்ட அருமையான கவித்துவத்தன்மை கொண்ட காதல் கதை அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அப்படியே மாலை வாட்டுது அந்த பாட்டை பற்றி எங்கே வேணாலும் பேசினாங்க. பூக்களை தான் பறிக்காதீங்க, காதலை தான் பிரிக்காதீங்க அப்படின்னு அந்த பாட்டு எங்கே பார்த்தாலும் அந்த பாடல் ஒலித்தது அப்படின்னு. அப்படியே படம் முடிய போகும்போது அப்படியே கிளைமேக்ஸில் அப்படியே சுரேஷ் நதியா ரெண்டு பேரும் அப்படியே மலை உச்சியிலிருந்து அப்படியே சுழண்டு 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 அப்படியே அப்படியே முதல்ல வந்து சுரேஷ் சுரேஷை தூக்கி விட்டு எறிஞ்சிருவாங்க. அப்புறம் நதியா சைக்கிளோடு பாய்ந்து அப்படியே தனனனனனா தனனனனனா தனனானா தனனா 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 அப்படின்னு டி ராஜேந்தருடைய பின்னணி இசை அப்படியே வந்து நதியா இறந்து கீழே விழுந்து அப்படியே படம் முடிஞ்ச வெளியே வரும்போது எல்லாரும் கண்ணீரோடு கண்ணீர் மல்க கண்கள் கசிய வெளியே வந்து, இதான பூக்களை பறிக்காதீர்கள் படத்தினுடைய அனுபவம். இதுவரை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ பாருங்கள். இப்போ நான் சொன்ன அந்த ரீ ரெக்கார்டிங் இருக்குல்ல, ஹம்மிங் நதியா அப்படியே மேலேருந்து அது வந்து ஆக்சுவலாக இடுக்கி டேமில் எடுத்தது அந்த காட்சி. அதுலேருந்து அப்படியே நதியா வந்து தன் காதலனை தூக்கி விட்டு எறிஞ்சாச்சு, இனிமேல் அவனே இல்லைன்போது நம்ம என்ன உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைக்கிளில் இருந்து அப்படியே சைக்கிளோடு குதித்து நதியாவுடைய அந்த பாடி எப்படி வந்து அப்படியே நதியை கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டு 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 அதால பாதாளத்தில் விழுந்து இறக்கிறார். பேத்தட்டிக் கிளைமேக்ஸ் அந்த திரைப்படத்தில் பல நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்தது. அந்த திரைப்படத்திற்கு முதல் முறையாக நான் மக்கள் தொடர்பாக பணியாற்றி நான் வாங்கிய முதல் ஷீல்டு அதான். ஏவிஎம் சரவணன் சார் வந்து South Indian Film Chamber of Commerce அந்த அரங்கில் கொடுத்தார் அப்படின்றது காலங்கள் கடந்து ஓடி போச்சு. எதுக்காகனா குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்துலையும் இப்போ சில வேறு சில படங்கள்லையும் அம்மா வேடத்தில் நடித்துட்டு இருக்கக்கூடிய நதியாவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நதியாவுக்கு எப்படிப்பட்ட மதிப்பு மரியாதை இருந்தது, எதிர்பார்ப்பு இருந்தது, நதியாவுக்கு எப்படிப்பட்ட கமர்ஷியல் வேல்யூ இருந்தது அந்த காலகட்டத்தில். பூக்களை பறிக்காதீர்கள் திரைப்படம் நதியா என்ற ஒரு நடிகை நடித்ததற்காக அனைத்து ஏரியாக்களும் எப்படி படப்பிடிப்பு ஆரம்பிப்பதற்கு முன்பே விற்பனை ஆகின. அதே மாதிரி ஹையஸ்ட் பேமெண்ட் தமிழ் திரைப்பட உலகத்தில் வாங்கிய நடிகை நதியா அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை இருக்குல்ல, நீங்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்றது ஒன்று. கட்டாயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஆழமாக உங்கள் மனதில் பதிய வைக்க வேண்டிய பதிவுகள் அப்படின்றதையும் நினச்சி இந்த விஷயத்தை, இந்த அனைத்து சம்பவங்களையும் உங்களிடம் நான் கூறுகிறேன்.